ஒண்ணு மட்டும் சொல்றேன்ப்பா, இந்த படிப்பு இல்லைன்னா நம்ம சமாளிச்சுக்கலாம். இல்ல இல்ல, படிப்பு இல்லைன்னா சமாளிக்க முடியாது, பாஸ் பண்ணித்தான் ஆகணும். நான் பல பேரை பார்த்திருக்கிறேன், பல பேரை சந்தித்திருக்கிறேன். பாரு, யாருடைய வாயிலிருந்து வரக்கூடிய சொல் நம் வாழ்க்கையை மாற்றும்னு நமக்கு தெரியாது. அது எந்த புத்தகத்திற்குள் உள்ளதுன்னு தெரியாது. சரியா புரியலன்னு வச்சுக்கோயேன், மறுபடியும் புரிஞ்சுக்கிற அளவுக்கு அந்த வார்த்தை வந்து சேர முப்பது நாற்பது வருஷம் ஆயிடும். நாற்பது வயசுல ஐம்பது வயசுல நிறைய பேர் சொல்றதை நான் கேட்டிருக்கேன். இந்த சொல் மட்டும் எனக்கு பதினஞ்சு வயசுல யாராவது சொல்லி இருந்தா, நான் டென்த்து பிளஸ் டூ மட்டும் பாஸ் பண்ணி இருந்தா. உன் நல்லா தெரிஞ்சுக்கோப்பா, வாழ்க்கை எதிர்கொள்வதற்கு உனக்கு டிகிரி அவசியம். ஒரு ப்ரொஃபஷனல் டிகிரி கையில வச்சுக்கோ. ஏன் சொல்றேன் தெரியுமா? பாய்ஸ்க்கு சொல்ற முக்கியமா, தோத்துறாத படிப்புல மட்டும். தோத்துட்டனா அடுத்தவங்க நினைக்கிற மாதிரி தான் நம்ம வாழ்க்கை இருக்கும். ஜெயிச்சிட்டனா நாம நினைக்கிற மாதிரி நம்முடைய வாழ்க்கையை வாழலாம். ஆனா இப்போ அது புரியாது, இந்த வயதில் அது புரியாது. ஆனால் புரிந்தவர்கள் ஜெயித்து விடுகிறார்கள். எனி காஸ்ட், படிப்பை மட்டும் கோட்டை விட்டுறாத, என்ன வேணாலும் பண்ணிக்க. இன்னொரு விஷயம் சொல்லவா, அந்த பிளஸ் டூ வயசுல இருக்கக்கூடிய பிள்ளைகளுக்கு சொல்றேன், டென்த்ல இருக்கக்கூடிய பிள்ளைகளுக்கு சொல்றேன், லவ் மேட்டர்லாம் மாட்டிக்காத. அதனால தான் சிக்ஸ்த் ஸ்டாண்டர்ட் பிள்ளைங்க வேணான்னு சொன்னது. ஏன் தெரியுமா நான் சொல்றேன், எல்லா இடங்கள்லையும் சொல்லிட்டு இருக்கிறேன். Boys, are you with me? Are you with me? புரியுதா நான் சொல்றது? நீ சொல்லாத, புரியுதா? நல்லதுக்காக சொல்றேன், முடிஞ்சா வாங்கி வச்சுக்கோ. என்ன தெரியுமா, இந்த வயசுல முடிவு பண்ணாத. இந்த வயசுல சில விஷயங்கள் தோணும், முடிவு பண்ணாத. காலம் ஒன்று கனியும். இன்னொரு பத்து வருஷம் இருக்கு உனக்கு. பத்து வருஷம் வெயிட் பண்ண. ஒரு சனியன் வரும் வாழ்க்கையில, வந்தா போவாது. உனக்கு ப்ரூஃப் வேணுமா? ப்ரூஃப் வேணுமா? நான் நானே இருக்கிறேன், கூடத்தான் வாழணும், சாவுற வரைக்கும் போக மாட்டாங்க. நான் என்ன சொல்றேன், ஒரு பத்து வருஷத்துல வந்து சேரப்போகுது இல்ல, இப்பவே ஏன் தேடி அலையிற? நல்லபடியா படி, ஸ்மார்ட்டா இரு, வாழ்க்கையில பெற்றோர்களுடைய பேச்சை கேளு, ஆசிரியர்கள் பேச்சை கேளு.